ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா 28. உண்பது நாழி உடுப்பது 4 முழம் 80 கோடி நினைந்து எண்ணுவன கண்புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் கலம்போல சாந்துணையும் சஞ்சலமே தான். இந்த உலகத்தில் மனிதன் வாழும்போது அவனுக்கு குறைந்த தேவைகளே இருக்கிறது. ஒரு நாழி அரிசி இருந்தால் அவனுடைய உணவு அதை சீர்படுத்தும். அவன் உடுப்பதற்கு ஒரு 4 முழ துணி இருந்தால் போதும், அவன் உடுப்பதற்கும் அது பயன்படும். அது இல்லாமல் மனிதன் கோடிக்கணக்கான திட்டங்களை மனதில் அவன் வகுத்து கொண்டே இருக்கிறான். இவ்வாறு அவன் எவ்வளவு ஆசைப்படுகிறானோ அந்த அளவு துன்பம் அவனுக்கு வந்து கொண்டே இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு மண்கலம் போன்றது. எப்பொழுது அது கரைந்து போகும் என்பது நமக்கு தெரியாது. அதனால் நம்மிடம் எவ்வளவு இருக்கிறதோ அதுக்கு தக்கவாறு நம்முடைய வாழ்க்கையை மன அமைதியோடு நடத்த வேண்டும். எப்படி இருந்தால் வாழ்க்கையில் எப்பொழுதும் மன அமைதியும் சந்தோஷமும் இருக்கும் என்று ஔவையார் சொல்லுகிறார்.